நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பார்த்தோம்னா மிக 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 முக்கியமான விஷயம். எப்பவுமே ஒவ்வொரு மாதத்தின் தமிழ் மாதத்தின் முதல் நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக விசேஷமான நாட்களாக இருக்கும். எப்போவுமே ஒரு மாதம் பிறக்கின்றது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அந்த நாட்களை நாம் விடப்படாது. சூஸ் பண்ணி நம்மளுடைய குல தெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம் அந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அந்த மாதம் அந்த முப்பது நாளுமே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும். இப்போ நாம பேச போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொருளாதார உயர்வு வேணுமா? இதுவரைக்கும் வாழ்க்கையில நீங்க அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணவே இல்லையா? இனிமேல் நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வை தொடணுமா? அப்ப இந்த வீடியோவை கட்டாயமா கேட்டு அதுக்கு தகுந்தா போல நீங்க நடந்தேல் அப்படின்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பா தொழில் பொருளாதார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய விஷயங்களை தான் பத்தி பேச போறோம். அப்போ வருகின்ற பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் பிறக்கின்ற நேரம், அதாவது சூரிய பகவான் தனுசு ராசிகள்ல பிரவேசிக்கக்கூடிய காலம். அந்த காலத்தை வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் நீங்க எடுத்துக்கிற விஷயங்களை உங்க வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார அச்சீவ்மெண்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா? அப்போ நாமக்கல் மாவட்டத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் லக்ஷ்மி நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் அந்த நாளில் நம்ம வழிபாடு பண்ணணும். ஏன் இந்த தமிழ் மாதங்கள்ல தனுசு ராசிகள்ல பிரவேசிக்கக்கூடிய சூரியனுக்கும் இந்த நாமக்கல் நரசிம்மருக்கும் என்ன மாதிரி விஷயங்கள் தொடர்புகள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ நீங்க எந்த ஊர்களில் இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே தான் இருப்பேன், ஓகேங்களா? அன்னைக்கு காலம்பரை நம்ம நாமக்கல் நரசிம்மரோட ஆலயத்துல தான் உட்காந்துட்டு இருப்போம், ஓகேங்களா? நீங்க அந்த ஆலயத்துல வந்து என்னை சந்திக்கலாம். நாம அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டத்தை சுற்றி உள்ளவாலும் வந்து தரிசனம் பண்ணலாம். இல்லை நான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் மேடம், நான் கண்டிப்பாக அந்த ஆலயத்துக்கு வந்து என்னை கா என்னோட பொருளாதார வளர்ச்சியை நான் மேம்படுத்திக்கிறேன் மேடம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். அப்போ எங்கள் ஊர் ஆலயங்களில் நாங்கள் வழிபாடு பண்ண முடியாதா, நாங்கள் நாமக்கல் தான் வரணுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வளர்ச்சி வரணும் அப்படின்னா நாமக்கல் வந்து தான் தீரணும், ஓகேங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆறு முப்பத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பயிற்சி ஆவார் தனுசு ராசிகளில். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலம்பரை கோவிலுக்கு வந்துருங்கோ. வந்து லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணிண்டு அம்மாவையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிண்டு கோவிலில் ஒரு ஓரமாக ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு தர்பை புல் அப்படி இல்லைன்னா ஒரு டவல் ஒரு ஏதோ ஒரு கிளாத் போட்டுன்னா உட்காந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து பண்ணணும் மெடிடேஷன், அதாவது தியானம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலையோ, எக்ஸ்பெஷலி இந்த தெய்வ வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வளர்ச்சிக்குண்டான வழிபாடுகள் தான். ஓகேங்களா? ஏன் இந்த வருடம் இந்த மாதம் நம்ம இந்த விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருடங்கள் எடுத்துக்குவா. ஓகேங்களா? நீங்க பதினெட்டு வயசாகும்போது உங்களுக்கு பிறந்த கால ராகு கேதுக்கள் எங்க இருக்கிறதோ அதே இடத்துக்கு பதினெட்டு வருடங்கள் கழிச்சு அங்க ராகு கேதுக்கள் வந்து அமருவா. ஓகேங்களா? இந்த ராகு கேதுக்கள் மாறி அமரும் ஒன்பது வருடங்களுக்கு ஒரு முறை. ஓகேங்களா? ராகு இருக்கிற இடத்துல கேதுவும், கேது இருக்கிற இடத்துல ராகு பகவானும் வருவா. பதினெட்டு வருஷம் அங்கேயே வருவா, ஒன்பது வருஷம் மாறி அமருவா. அப்படி மாறி அமரும் இந்த காலகட்டங்கள்ல சூரிய பகவானுக்கு கேந்திரங்கள்ல ராகு கேது அமர்ந்திருப்பா. தனுசு ராசி அது கேந்திர ராசிகள் அப்படின்னு சொல்லுவா. அப்ப தனுசு ராசி, மீன ராசி, மிதுன ராசி, கன்னியா ராசி, இந்த ராசிகள்ல வந்து பார்த்தோம்னா சூரியனுக்கு கேந்திரத்துல ராகு பகவான் அமர்ந்திருப்பார் கன்னியில, சூரியனுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருப்பார். இந்த மாதிரி அமைப்பு பத்து வருடங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல எங்களுடைய நாமக்கல் மாவட்டத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் அந்த கா சூரியன் உதயம் ஆரம்பிச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து நீங்க தியானம் பண்ணணும். செல்போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. உங்க ஊர்க்கதை, பக்கத்து வீட்டு கதை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து அரட்டை அடிக்கிறது அதெல்லாம் எதுவும் செய்யாமல் செல்ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்து நீங்கள் வேண்டிட்டு போங்க. பத்து வருடங்களுக்கு உண்டான ஒரு அபரிமிதமான வளர்ச்சி. நீங்கள் எந்த அளவுக்கு அங்கே அமர்ந்துட்டு தியானம் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். இது நடந்தது ஒன்றா நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லலாம், மேடம் கண்டிப்பாக இந்த வழிபாடு நாங்கள் பண்ணிட்டு போனோம், எங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி கிடைச்சிட்டு இருக்கு மேடம், கட்டாயமாக நீங்கள் சொல்லுவேன். அந்த காலகட்டம் அந்த ரெண்டு மணி நேரம் நான் கோவிலில் தான் இருப்பேன். வாங்க நாம் சந்தித்து பேசலாம், இல்லை வழிபாடு பண்ணலாம். இல்லை நாங்கள் வெளியூரில் இருக்கோம், வெளிநாடுல இருக்கோம், எங்களால் வர முடியாதுன்னு சொல்கிறவா இல்லையா, கூகுளில் சர்ச் பண்ணுங்க, லக்ஷ்மி நரசிம்மரோட ஸ்டில்ல எடுத்துட்டு உங்கள் வீடுகளில் அதே காலம்பரை ஆறு முப்பத்தஞ்சுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த ஸ்டில்லுக்கு முன்னால் லக்ஷ்மி நரசிம்மரோடைய படத்துக்கு முன்னால் ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட பொருளாதார வளர்ச்சி மட்டும் மனசுல வச்சுட்டு அந்த தெய்வத்தை மனசார நினைச்சு ஒரு தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். கண்டிப்பா வரவாளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும், வர முடியாதவாளுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜாவது உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். கண்டிப்பா இந்த விஷயத்த பண்ணுங்க. யார் யார் வர்றீங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி எனக்கு தகவல் கொடுக்கலாம், இல்லை எனக்கு தகவல் கொடுக்காம கூட நீங்க வந்து தெய்வத்தை தரிசனம் பண்ணலாம். அந்த அன்னைக்கு அந்த கோவில்களில் தான் நான் இருப்பேன். ஓகேங்களா? ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாரும் முறையாக நம்மளுடைய லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம சேவிச்சுண்டு ஆஞ்சநேயரையும் சேவிச்சுண்டு அதுக்கப்புறம் நம்ம ஊர்களில் கிளம்பலாம். அன்னைக்கு நாமக்கல் நரசிம்மரை நாம தரிசனம் பண்றது நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி. இதுவரைக்கும் எந்த விஷயங்கள்லாம் கிடைக்கலையோ அது கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக முக்கியமாக பகிரப்பட வேண்டிய விஷயம் எல்லாரும் வாங்க பார்த்துக்கலாம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இதுதான் குபேர செல்வ யோகம் அப்படின்னு சொல்ற விஷயம். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு குபேர யோகத்தை அடையணும்னு அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அந்த அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குபேர செல்வ சங்கல்ப விஷயங்களை நீங்க அடையணும் அப்படின்னு அங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.